Chettinad Cement, 63 years of excellence, your perfect concrete choice.
நாளைக்கு சென்னையில் நடக்க இருக்கக்கூடிய கூட்டு நடவடிக்கை குழு கூட்டத்தில் பாஜகவோடு கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியும் கலந்துக்கிறது. பவன் கல்யாணுடைய கட்சியான ஜனசேனா அந்த கட்சியினுடைய உறுப்பினரை இந்த கூட்டத்திற்கு அனுப்பி வைக்கிறது. செய்தியாளர் ரமேஷ் கூடுதல் விவரத்தோடு இணைகிறார். ரமேஷ், யார் இந்த கூட்டத்தில் கலந்துக்க போறாங்க, விவரங்கள் என்ன?
வணக்கம். நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு விவகாரத்துல நாளைக்கு சென்னையில நடக்க போற ஆலோசனை கூட்டத்துல பவன் கல்யாணோட ஜனசேனா கட்சியை சார்ந்த எம்பி பங்கேற்பார் அப்படிங்கிற தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கு. குறிப்பா நாளைக்கு நடக்க போற கூட்டத்துல கேரளா, தெலுங்கானா, பஞ்சாப் மாநிலத்தை சேர்ந்த முதலமைச்சர்கள் உட்பட 24 அரசியல் கட்சி தலைவர்கள் பங்கேற்க போறாங்க. இந்த சூழல்ல தான் அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக இப்ப பார்க்க வேண்டியது பாஜக கூட்டணியில இருக்கக்கூடிய ஜனசேனா கட்சி, நடிகர் பவன் கல்யாணோட கட்சி இது. இந்த கட்சியை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் உதய் சீனிவாஸ் நாளைக்கு சென்னையில் நடக்கக்கூடிய கூட்டத்துல பங்கேற்க போறாரு. இதற்காக 7:30 மணிக்கு அவர் சென்னைக்கு வரப்போறாரு. ஆந்திராவுல துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய பவன் கல்யாண் பாஜக கூட்டணியில இருக்கிறாரு. அவரோட கட்சியை சேர்ந்த நிர்வாகி ஒருத்தர் இந்த கூட்டத்துல பங்கேற்க போறாரு அப்படிங்கிறது முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றா பார்க்க வேண்டியிருக்கு.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ரமேஷ். பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியை இந்த கூட்டத்தில் கலந்து கொள்கிறது அப்படின்றது குறிப்பிடத்தக்க ஒன்று. கூடுதல் விவரங்களை வழங்கியதற்கு நன்றி.
Chettinad Cement, 63 years of excellence, your perfect concrete choice.